இது ஃபுல்லாமே Natural பவளம். இப்படி தான் இருக்கும் பவளம். இப்படி தான் அந்த சொத்தைகள் இருக்கும். அந்த பூச்சி அரிப்பு சொத்தைகள்லாம் இந்த மாதிரியா இருக்கும். இது ஃபிக்ஸ் சைஸ். இதெல்லாம் பெரிய சைஸ். இதெல்லாம் 1000 ரூபா 2000 ரூபா வெளியில் வாங்குவீங்க. அந்த மாதிரி சைஸ் தான் அந்த பவளம். இது ஃபுல்லாமே இப்போ நம்மள்ட்ட கொஞ்சம் அவைலபிள் இருக்குது. கொஞ்சம் தான் இருக்குது, ஸ்டாக் இருக்குது. எல்லாம் முடிஞ்சு வந்ததில் போயிடுச்சு. இந்த சைஸ் தான் கேட்டிருந்தாங்க. இந்த மாதிரி சைஸ். இது ரெண்டு பக்கம் கப்பு வச்சு கட்டுவாங்க. இந்த சைடில் ஹோல்ஸ் இருக்குது, ஹோல்ஸ் போட்டே இருக்கேன். இந்த ஹோல்ஸில் தங்க கம்பி வெள்ளி கம்பி விட்டு சைடில் ரெண்டு பக்கமும் இந்த பக்கமும் இந்த பக்கமும் இந்த பக்கமும் கப்பு வச்சு கட்டுறது. ரெண்டு பக்கமும் கப்பு வச்சு கட்டி அப்படியே தாலியில் ரிங்கில் டாலரு செயின் இந்த மாதிரி யூஸ் பண்ணுவாங்க. நிறைய இது பண்ணுவாங்க. இதுலேயே ஸ்மால் சைஸ்லாம் இருக்குது. கொஞ்சம் ஸ்மாலு பிக்கு எல்லாம் மிக்ஸ் பண்ணியிருக்கு. ஸ்டாக் இருக்கிற மட்டும்தான். இதான் Natural பவளம். பவளம் இப்படி தான் இருக்குது. ஃபினிஷிங்காலாம் எந்த பவளமே இருக்காது. ஒரிஜினல் பவளம். ஒரு விரலில் ஒரு இன்ச்சு அளவு இருக்குது ஒரு சைஸ்.